அலாம் வரைக்கும் வரமத்துல வரகாத்தூலாம் தவு ஜமாத்தில் இருந்தால் மட்டுமே சொர்க்கம் செல்ல முடியுமா இதுதான் என் கேள்வி சரி சகோதரர் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா மருமின்னாளில் சொர்க்கம் போகிறதா இருந்தால் தவ் ஜமாத்தில் இருந்தால் தான் சுருக்கம் போக முடியுமா தவ் ஜமாத்தில் இல்லைனா அவங்களுக்கு மறுமையில் வெற்றி இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க அப்படி நம்ம எந்த காலத்துலேயும் சொல்லவே இல்லை தவ் ஜமாத்தில் இருந்தால் தான் சுருக்கம் தவ் ஜமாத்தில் இல்லைனா நீங்கள் நரகத்துக்கு தான் போவீங்க அப்படின்னு நம்ம எந்த காலத்திலையும் சொல்லவே இல்லை ஆனால் என்ன சொல்லியிருக்கிறோம் ஒரு கொள்கையை சொல்லியிருக்கிறோம் இந்த கொள்கையை பின்பற்றினால்தான் சொர்க்கம் இந்த கொள்கையில் இருந்தால்தான் சொர்க்கம் இந்த கொள்கை நீங்கள் இல்லை என்றால் இந்த கொள்கையை நீங்கள் கடைப்பிடிக்கவில்லை என்றால் அதற்கு மாற்றமாக இன்னென்ன செயல்பாடுகள் குர்ஆன் எச்சரிக்கை செய்கிற நபி எச்சரிக்கை செய்கிற இன்னென்ன செயல்பாடுகள் இருக்குமே ஆனால் சொர்க்கம் போக முடியாது இப்படி நம்ம சொல்லியிருக்கிறோம் கொள்கையை முன்னிறுத்தி தான் நம்ம பிரச்சாரம் செய்திருக்கிறோமே ஒழிய ஜமாத்தை முன்னிறுத்தி பிரச்சாரம் செய்யல இந்த ஜமாத்துல இருந்தா சொருக்கம் அந்த ஜமாத்தில் இருந்தா நரகம் இந்த ஜமாத்தில் அல்லாஹ் வந்து நம்ம எவ்வளோ காலம் காலமாக என்ன தெரியுமா கேட்டிருக்கிறோம் ஒரு விஷயத்த சொல்லுவோம் நீங்க சொருக்கம் போறதா இருந்தால் மறுமை நாளில் அல்லாஹ் வந்து உங்களுடைய செயல்பாடுகளை பத்தி கேள்வி கேட்பான் உங்க நம்பிக்கைகளை பத்தி அல்லாஹ் கேள்வி கேட்பான் உங்க கொள்கையை பத்தி அல்லாஹ் கேள்வி கேட்பான் உங்க வணக்க வழிபாடுகளை பத்தி அல்லாஹ் கேள்வி கேட்பான் எல்லாருக்கும் அனைவருக்கும் நம்ம கொள்கையை பற்றி கேள்வி எழுப்பி நம்ம கொள்கை என்ன செயல்பாடு என்ன வணக்க வழிபாடு என்ன நம்பிக்கை என்ன இதை அல்லாஹ் விசாரித்து அதை திருப்தி அடைகின்ற பொழுதுதான் நம்ம சொர்க்கத்துக்கு அனுப்புவானே ஒழிய அல்லாஹ் எப்படி கேள்வி கேட்க மாட்டாங்க நீ டிஎன்டிஜே உறுப்பினரா அப்படின்னா போ நேராக சொர்க்கத்துக்கு ஓடி உறுப்பினர் கார்டு வச்சிருக்கிறியா சொர்க்கத்துக்கு போ ஜமாத் மெம்பர்ஷிப் கார்டு வச்சிருக்கிறியா சொர்க்கத்துக்கு போ உறுப்பினர் காடு இல்லையா அப்படி நரகத்துக்கு போம் இப்படி அல்லாஹ் சொல்வான் நம்ம எங்கேயுமே சொல்லலை ஒவ்வொரு காலத்துலேயும் சொல்லியிருக்கிறோம் சொர்க்கத்திற்கு போவதற்கு டிஎன்டிஜே உறுப்பினர் காடு இருந்தால் பத்தாது ஜமாதி குரான் அடிப்படையில் ஹதீஸ் அடிப்படையில் என்ன கொள்கையை சொல்கிறோமோ அந்த கொள்கையில் இருக்கணும் அந்த கொள்கையை கடைபிடிக்கணும் என்று நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பிரச்சாரம் செய்திருக்கிறோம் என்ன எதை முன்னிறுத்துகிறோம் அல்லாஹரப்புல்லாலமின் திருக்குரான் வாயிலாக சுவனத்தில் செல்வதற்குரிய கொள்கை எது நரகத்தில் தள்ளுவதற்குரிய கொள்கை அல்லா சொல்லிட்டான் சுவனத்தில் செல்வதற்குரிய கொள்கை அருளப்பட்ட மட்டுமே பின்பற்ற வேண்டும் அருளப்பட்ட உத்தரவுகளை மட்டுமே பின்பற்ற வேண்டும் அப்படி ஒருவர் பின்பற்றினால் அவருக்கு சொர்க்கம் அல்லஹ தவிர்த்து விட்டு இறைவனின் புறத்திலிருந்து அருளப்பட்ட இறை செய்திய இல்லாமல் பெரியார்களுக்கும் முன்னோர்களுக்கும் இமாம்கள் என்று கொண்ட அவர்களுக்கும் ஆக மொத்தத்தில் மனிதர்களின் கருத்தை சொந்த கருத்தை ஒரு மனிதர்களின் சொந்த கருத்தை மார்க்கமாக ஆக்கினால் அது சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லாது நாளை மறுமை நாளில் தான் அழைத்து செல்லும் இது குரான் சொல்லுது நம்ம சொல்லலை அல்லாஹரப்புல்லாலுமே நரகவாதிகளை பற்றி குரானில் சொல்றான் சில பேர் அல்லாஹ் நரகத்துல புரட்டுவானா கல்லபூ உஜூகும் பின்னார் அந்நாளில் சில முகங்கள் நரகில் புரட்டப்படும் எல்லாம் நரகத்தில் புரட்டுவானா எப்படி இருக்கும் பாருங்க நம்ம ஒரு ஒரு கல்லில் தோசையை புரட்டுறோம்ல ரொட்டியை புரட்டுறோம்ல இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் திருப்பி அந்த பக்கம் தோசமாக ஊற்றுவோம் ஒரு பகுதி வெந்து விட்டது என்றால் அதை திருப்பி அடுத்த பக்கத்தில் அதை வேக வைக்கணும்னு அப்படி புரட்டுவோம் ஹோட்டல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொட்டியை மாற்றி மாற்றி இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் புரட்டிக்கிட்டே இருப்பானுங்க அது மாதிரி அல்லாஹரப்புல்லாலமின் மறுமையினால் சில நபர்களை சில மனிதர்களை நரகத்தில் புரட்டுவான் இப்படி அப்படி இப்படி அப்படியுமாக நரகத்தில் புரட்டுவானாம் நரகத்தில் இருக்கக்கூடிய அவங்க புரட்டப்படுகிற அந்த நபர்கள் சொல்வார்களாம் எக் கூழு ரசூல் நாங்கள் அல்லாஹிற்கும் அல்லாஹுவின் தூதருக்கும் கட்டுப்படாமல் போய்விட்டோமே நல்லா கவனிக்கணும் நரகத்தில் புரட்டப்படுறாங்க நரகத்தில் புரட்டப்பட்ட ஒருவன் தான் ஏன் நரகத்திற்கு வந்தோம் என்பதற்கான காரணத்தை புலம்பலாக சொல்கிறான் எப்படி புலம்புறான்

எங்களில் உள்ள தலைவர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டோம் முன்னோர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டோம் பெரியார்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டோம் அவர்கள் எங்களை வழிகடுத்து விட்டார்களே அப்ப அல்லாரசூலுக்கு கட்டுப்படாமல் இமாம்கள் பெரியார்கள் முன்னோர்கள் தலைவர்கள் என்று சொல்லிக்கொண்டு மனித கருத்தை மார்க்கமாக ஆக்கினால் அவர்கள் நாளை மறுமை நாளில் நரகில் செல்வார்கள் இது நம்ம கருத்தால் தௌஜமா தா இப்படி சொல்லுது அல்லாரசூலை பின்பற்றினால்தான் சொர்க்கம் அல்லரசூலை பின்பற்றாமல் இமாம்களை பின்பற்றினால் பெரியார்களை பின்பற்றினால் முன்னோர்களை பின்பற்றினால் அவர்கள் சொர்க்கம் செல்ல முடியாது நாளில் புரட்டப்படுகிற இளிநிலையை சந்திப்பார்கள் இது எச்சரிக்கை செய்கிறது இதை நம்ம மக்களுக்கு சொல்றோம் பாருங்க அல்லாஹு சொல்றார் மறுமையில் நம்ம வெற்றி பெறணும்னா அல்லாவுக்கும் மட்டும்தான் கட்டுப்படணும் ரசூலை அரசு வேறு யாருடைய சொந்த கருத்தை மார்க்கமாக ஆக்கிவிடக் கூடாது ஆகவே நீங்கள் இமாம்களுக்கு கட்டுப்படாதீங்க பெரியார்களுக்கு கட்டுப்படாதீங்க அல்லாவை கட்டுப்பட வாங்க ரசூலுக்கு கட்டுப்பட வாங்கன்னு சொல்லும் குரான் சொல்லக்கூடிய ஒன்றுதானே இதே போல நபி அல்லாஹிம் ஸ்லல்லா அலி அவங்க சொல்கிறாங்க குரானும் நமக்கு சொல்கிறது அல்லாஹுக்கு இணை கற்பித்து விட கூடாது அல்லாஹுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர் மறுமை நல்ல நரகத்துக்கு போயிடுவாரே அப்போ சொர்க்கம் போறதா இருந்தால் சுவனத்திற்குரிய கொள்கை ஒருவர் சுவனம் செல்ல வேண்டும் என்றால் அவர் அல்லாஹ் மட்டுமே வணங்கணும் அல்லாஹவை தவிர அவர் யாரையும் எந்த பொருளையும் வணங்கக்கூடாது அல்லாஹ் குரானில் சொல்கிறான் இன் அல்லாஹலா எகுரு ஐஷரகபிஹி தனக்கு இணை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் அல்லாஹுக்கு ஈக்குவலாக ஒரு நபரை கொண்டு போய் நிறுத்திட்டான் அல்லாஹுக்கு ஈக்குவலாக ஒரு கல்லையோ மண்ணையோ ஒரு நபர் வணங்கி விட்டால் அதுதான் இணைவிப்பு செயல் அல்லாஹிற்கு இணை கற்பிக்கக்கூடிய பெரும்பாவம் அந்த இணைவிப்பு செயலில் ஒருவர் ஈடுபட்டு விட்டால் அவர் மறுமை நாளில் நரகத்திற்கு போய்விடுவார் அந்த பாவத்தை அல்லா மன்னிக்கவே மாட்டான் குரானில் சொல்கிறான் அலைகில் சென்னான் யார் அல்லாவுக்கு இணைகற்பிப்பார்களோ அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை ஹராம் அல்லாஹு இணைகற்பித்தால் சொர்க்கம் ஹராம் சொர்க்கம் ஹராம்னா என்ன அர்த்தம் சொர்க்கத்துக்கு அவர் போகவே முடியாது சொர்க்கம் போக நரகத்துக்கு போவார் அப்ப இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய செயலில் ஒருவர் ஈடுபட்டால் அவர் மறுமையினால நரகத்துக்கு போயிடுவார் ஜாக்கிரதை இது அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிற எச்சரிக்கை ஆகவே முஸ்லீம்களை அல்லாவுக்கு இணைகற்பிக்காதீங்க தாயத்துவ கட்டுவது இணை வைப்பு தர்வாக்களுக்கு செல்வது இணை வைப்பு அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற நபர்கள்ட்ட போய் அவளியாவே எங்கள் பாவங்களை மன்னிவுங்களை என்று சொல்வது இணைப்பு அல்லாவுக்கு மட்டும் செய்ய வேண்டிய சஜிதாவை தர்ராக்களுக்கு சென்று அங்கே சஜிதா செய்வது அல்லாவுக்கு இணை கூடிய ஒரு செயல் அது இது போன்ற இணைவைப்பு காரியங்களில் நீங்கள் ஈடுபடாதீர்கள் அவ்வாறு அல்லாஹுக்கு இணையர்ப்பிக்கக்கூடிய செயலில் ஈடுபட்டால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் அதிலிருந்து தௌபா கேட்காம பாவ மன்னிப்பு கேட்காம மௌத்தா போயிட்டா அவர் சொர்க்கம் போக முடியாது இப்படித்தான் நம்ம பிரச்சாரம் பண்ணுறோம் அப்போ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் தௌ ஜமாத்தினுடைய பிரச்சாரம் என்பது என்ன ஊரில் உள்ள எல்லா மக்களும் இந்த ஜமாத்துக்கு வாங்கன்னு நாங்கள் சொல்லவே இல்லை ஜமாத்துக்கு வருவதும் வராமல் இருப்பதும் உங்கள் விருப்பம் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள் அல்லாஹ் மட்டும் வணங்குங்க அல்லாவை தவிர்த்து வேறு யாரையும் வணங்காதீங்க தருதாக்களுக்கு போகாதீங்க இறை நேசர்கள் மகான்கள் என்று சொல்லி கொண்டு அந்த மனிதர்களை வணங்காதீர்கள் அப்படி மனிதர்களை நாம் வணங்குவோமியானால் மனிதர்களுக்கு அல்லாவுடைய சக்தி இருப்பதாக அது அல்லாஹுக்கு நாம் இணை கற்பித்த பெரும் பாவத்தில் கொண்டு போய் நிறுத்திவிடும் அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிக்கவே மாட்டான் சொர்க்கம் போக முடியாது நரகில் விழக்கூடிய அபாயம் அதில் இருக்கிறதை தவிர்த்து கொள்ளுங்கள் இதைத்தான் நம்ம சொல்றோம் அப்போஜமா மக்களுக்கு மத்தியில் சொல்வது கொள்கையை முன்னிறுத்திய பிரச்சாரம் இந்த கொள்கை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஏற்றுக்கொண்டால் சொர்க்கம் இந்த கொள்கை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நரகம் இதன்படி செயல்பட்டால் சொர்க்கம் குரான் அறிவுறுத்துகிற அறிவுறுத்துகிற வழிகாட்டுதலின்படி நடந்தால் மறுமையினால நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் ரசூல் சொன்ன அறிவுரைகளை புறக்கணித்து வாழ்ந்தால் சொர்க்கம் போக இயலாது இப்படிங்கிற குரான் அடிப்படையிலான அறிவுரைகளைத்தான் மக்களுக்கு சொல்றோமே ஒழிய அமைப்பை முன்னிறுத்தி அறிவிப்பு இந்த ஜமாத்துக்கு வாங்க நம்ம என்ன செய்யல சொல்ல கிடையாது தான் நம்ம தெளிவா புரிந்து கொள்ளலாம் அல்லாஹா